Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுறேன். இந்த மேனிஃபெஸ்டிங்னு ஒரு வேர்டு இருக்கு. எக்ஸ்பிரஸ் பண்றது எதுக்கிட்ட யாருக்கிட்ட என்னென்ன வேணும் நம்ம நினைக்கிறோமோ அதை பிரபஞ்சத்திலிருந்து ஈர்க்கிறது எப்படி, இதுதான் மேனிஃபெஸ்டிங், எக்ஸ்பிரஸ் பண்றது, ரைட்? இந்த வார்த்தைகள், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த யூனிவர்ஸோட சீக்ரெட், இதெல்லாம் எப்போ நமக்கு தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு விஷயம் நிறைய இருக்கு, முன்னாடி இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா சீக்ரெட் மூவி வந்ததுக்கு பிறகுதான், ரெண்டாவது பேரனுக்கு பிறகுதான் இது ரொம்ப பாப்புலர் ஆச்சு. இப்ப இந்த மேனிஃபெஸ்டிங் டெக்னிக்கை வச்சு எப்படி நம்ம நினைச்சதை ஈர்க்க முடியும்? நமக்கு என்ன வேணும் ஆக்சுவலா நம்மளோட வாழ்க்கையில என்ன வேணும்? ஒரு ட்ரீம் ரிலேஷன்ஷிப் வேணுமா? ஒரு ட்ரீம் ஹவுஸ் வேணுமா? ஒரு ட்ரீம் கார் வேணுமா? எது வேணா நம்மளால அடைய முடியும். எப்படி? நம்மளோட எண்ணங்களை அந்த பிரபஞ்சத்தின் மூலம் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது, என்னென்ன வாழ்க்கையில வேணுமோ அதை அட்ராக்ட் பண்றது. அப்ப கிரியேட் பண்ணப்படுற ஒரு எனர்ஜி அப்படியே நம்மளோட எண்ணங்கள்லையும் வார்த்தைகள்லையும் செயல்களாகவும் மாறி நமக்கு என்ன வேணுமோ அதை தரும். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, அதற்கு பேர் டுவெண்ட்டி எக்ஸ் ஃபார்முலா அப்படின்னு பேர். டுவெண்ட்டி எக்ஸ்னா என்ன? என்ன மாதிரி நீங்க ஆக்ஷனை போடுறீங்களோ அதற்கு ஈக்குவலா டுவெண்ட்டி எக்ஸ் அளவு இருபது மடங்கு உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஆனா நிறைய பேருக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷனா என்னன்னு தெரியல, ரைட்? இப்ப என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எப்படி நல்ல எண்ணங்களை நம்மளால யோசிக்க தெரியலையோ, நாம் நல்ல வார்த்தைகளை பேச தெரியலையோ, நல்ல செயல்களை செய்ய தெரியலையோ, அல்லது தெரிஞ்சு நம்ம தப்பா பண்றோமோ. நல்ல எண்ணங்கள் இருக்கா இயல்பா நம்மள்ட்ட? நம்மள்ட்ட எவ்வளவு கெட்ட எண்ணங்கள் இருக்கு, எவ்வளவு நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கு, அதையும் தாண்டி என்ன மாதிரி வார்த்தைகள் பேசுறோம், நம்ம கோபத்துல உமிழ்ற அந்த கர்ஸ் வேர்ட்ஸ் என்ன பண்ணுது, அப்புறம் என்ன மாதிரி செயல்கள் பண்றோம். நாம பண்றதெல்லாம் தப்பா பண்ணுவோம், ஆனா பிரபஞ்சம் எல்லாமே நல்லது கொடுக்கணுமா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எதை நீங்க கொடுக்குறீங்களோ இன்டு டுவெண்ட்டி எக்ஸ் பிரபஞ்சம் திருப்பி தரும். நீங்கள் எதை கொடுக்க போகிறீர்கள், எதை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை முதல்ல புரிஞ்சுங்க. இப்ப ஒரு சில விஷயங்களை நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். மேனிஃபெஸ்டிங்னா என்ன, ஒவ்வொரு நாளும் அதை எப்படி அப்ளை பண்றது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த முதல் ஸ்டெப் நான் சொல்லித்தரேன் இன்னைக்கு. நமக்கு என்ன தேவை அப்படின்னு நமக்கு தெரியுமா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் இதுதான். எனக்கு இதுதான் வேணும். முதல்ல top priority one, top priority two, top priority three மூணு எழுதிக்கிங்க. ஏற்கனவே பல வீடியோக்கள் நான் சொல்றது தான்.
என்னோட வாய்ஸை கேட்கும்போது ஒரு நோட்டோ நோட் பேடோ டைரியோட உட்காருங்க. ஃபர்ஸ்ட் டைம் கேளுங்க, ரெண்டாவது தடவை நோட்ஸ் எடுங்க. இது கடந்து போகிற வீடியோக்கள் அல்ல, சரியா? அதனால டைம் எடுத்து திங்க் பண்ணி உங்களோட ப்ரியாரிட்டி என்னன்றதை எழுதுங்க. இப்போ நீங்கள் என்ன எழுத போறீங்களோ அடுத்த தொண்ணூறு நாள் அதை நடக்க போகுது. அப்போ என்ன நடக்கணுமோ அதை தெளிவாக ஒரு முடிவு பண்ணுங்க. என்ன வேணும்? ரெண்டாவது, இது அச்சீவ் பண்ற மாதிரியான விஷயமா? நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த ஓவர் ஆம்பிஷியஸ் தாட்ஸ் நிறைய பேர்ட்ட பார்த்துருப்பீங்க. ஒரு பத்து நாள்ல இவ்வளோ பெருசு வேணும், ஒரு மாசத்துல எவ்வளோ பெருசு வேணும், ப்ராக்டிக்கலா எது வேணுமோ அந்த இலக்கு எவ்வளோ வேணா பெருசா இருக்கலாம், ஆனா அது ப்ராக்டிக்கலா இருக்கணும், ரைட்? இது எதுக்காக நான் சொல்றேன்னா, ப்ராக்டிக்கல் சொல்லும் போது நம்மளோட இலக்குகளை சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இன்னைக்கு நூறு ரூபா வேணும் அப்படின்னு பிரபஞ்சத்திட்ட கேட்கறதுல எந்த ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. நூறுரூவா கேட்கறதே கேட்கற, அது ஏன் நூறுரூவா, ஆயிரம் ரூபா, லட்ச ரூபா, கோடி ரூபா, பத்து கோடி, நூறு கோடி கேட்கறத பெருசா கேளு. ஆனா வைக்க போற டேட் லைனை மெஷர் பண்ணி கேளு. எனக்கு இது வேணும், எப்ப வேணும், அதை நோக்கி கேளு. இந்த பிரபஞ்சத்தை நோக்கி கேட்கும் போது நம்பி கேளு. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டர்லைன் the word, நம்பி கேளு. ஏன்னா நம்மளால என்ன நினைச்சாலும் கேட்டு வாங்கிக்க முடியும். புரியுதா? மிகப்பெரிய ஒரு பினான்சியர் வச்சுக்கோ, அந்த யூனிவர்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய பினான்சியர். அவர்கிட்ட நிறைய நமக்கு பணம் கொடுக்க போறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, லட்ச ரூபா, அல்லது இன்னும் மாத்தி லட்ச ரூபா எனக்கு ஒரு நாள்ல வேணும், பத்து நாள்ல வேணும். முதல்ல உங்களோட மைண்டை நீங்க நம்ப வைங்க, சரியா? எவ்வளவு பெரிய இலக்கா இருந்தாலும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு முடிவை நீங்க எடுக்கணும். ஏன்னா நீங்கள் அதற்கு முற்றிலும் தகுதியானவர். இதை நான் பேசுறத கேட்குறீங்கன்னா உங்களால் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலம் பணத்தை நிறைய சம்பாதிக்க முடியும், கடனை அடைக்க முடியும். இதற்கு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இலக்குகளை எழுதுங்க அப்படின்னு சொல்றோம். இலக்குகள் என்ன? அந்த டாப் ப்ரியாரிட்டி ஒன்று, top priority two, top priority three, இதை எழுதிட்டீங்க. இதை ஏன் எழுதணும்? என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல முதல் ஸ்டெப்பு எழுதுறது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கு நண்பர்களே. ஏன் வந்து கோல்ஸை எழுதணும்? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சும்மா சொன்னா போதாதா, அஃபர்மேஷன்லாம் சொல்றோம், இலக்குகள் மட்டும் ஏன் எழுத சொல்றீங்க, அதை சொன்னா என்ன? சொல்வதற்கும் எழுதுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எதை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்வதோடு மட்டுமல்லாமல் எழுதணும். எழுதும் போதுதான் நீங்க என்ன நினைச்சு எழுதுறீங்களோ அது நடக்கும். இந்த ஒரு ப்ராசஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸ்டிமுலேஷன் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு. ஸ்டிமுலேஷன் என்ன? தூண்டுறது, ஸ்டிமுலேட் பண்றது. எதை அப்படின்னா நம்மளோட மூளையில, நான் சொல்றது எல்லாமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்றது ஒரு சயின்ஸ்ன்ற இது வந்து இப்ப நம்ம ஆளுங்க ஜோசிய மாதிரி மாத்திட்டாங்க. இந்த கல்லு போடு, இந்த ரெண்டு நியூமராலஜி லெட்டரை மாத்து, பாத்ரூமை தூக்கி ஹாலில் போடுன்ற மாதிரி என்னென்னவோ சொல்லி இப்ப லா ஆஃப் அட்ராக்ஷனும் கூட ஒரு ஜோசிய மாதிரி ஆயிடுச்சு. நான் ஜோசியன்றது சயின்ஸு, அதை தப்பா சொல்லல, அதை குறை சொல்லல. ஆனா லா ஆஃப் அட்ராக்ஷனையும் ஒரு மூட நம்பிக்கையா மாத்திர சில மனிதர்களுக்கு மட்டும் நான் சொல்றேன், சரியா? அதை நம்பி போற மனிதர்கள்ட்ட சொல்றேன். இது ஒரு சயின்ஸ், சயின்ஸை சயின்ஸா புரிஞ்சுங்க, அறிவுபூர்வமான விஷயம் இது. இது ஒரு ஃபேக் கிடையாது, இது ரியல். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இதுக்கான சயின்ஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். என்னன்னா, நம்மளோட பிரெயின்ல ஆர்ஏஎஸ் ஒரு சிஸ்டம் இருக்கு. ஆர்ஏஎஸ் என்ன? ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெக்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் பேரு. ரெக்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சிஸ்டம். இது எதை ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படின்னா, நம்மளோட மைண்ட்ல சில இலக்குகளை நம்ம எழுதுறோம், நம்மளோட ஆசைகளை எழுதுறோம், நம்மளோட டாஸ்க் ஆப்ஜெக்ட் எழுதுறோம். இது என்ன பண்ணுமா, அதை சார்ட் அவுட் பண்ணும். எது எது நடக்க போகுது, என்ன ஒரு ப்ராசஸ் பாருங்க. டிஸ்க் ஆபரேட்டிங் சிஸ்டம்லாம் நம்ம போடுவோம்ல, டக்குன்னு ஒரு அடிச்சா அல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல அசெண்டிங் ஆர்டர்ல வரும். அது போல இந்த ரேஸ் சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா சார்ட் அவுட் பண்ணுது. ரெண்டாவது விஷயம் ப்ரியாரிட்டைஸ் பண்ணுது. இது மிக மிக சூப்பரான ப்ராசஸ். இது இது நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல சார்ட் அவுட் பண்ணும். சார்ட் அவுட்னா என்ன, ஒவ்வொன்றா ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு கொண்டு அதை வகைப்படுத்தும், வரிசைப்படுத்தும். ரெண்டாவது ப்ரியாரிட்டைஸ் பண்ணும். ப்ரியாரிட்டைஸ்னா என்ன, எது முக்கியம், இது எது நடக்க போகுதுன்னு அதுக்கு தெரியும். நம்ம பிரெயினுக்கு தெரியும் எது நடக்க போகுது எது நடக்காதுன்னு. அப்ப என்ன பண்ணும், நாம ஒரு இலக்கை எழுதும் போது அது சார்ட் அவுட் ஆகுமா, ப்ரியாரிட்டைஸ் பண்ணப்படுமானா எப்படி பண்ணப்படும்னா, யார் ஒருத்தங்க ஒரு இலக்கை டெய்லி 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 கான்ஸ்டன்டா யோசிக்கிறாங்களோ எழுதுறாங்களோ ஆட்டோமேட்டிக்கா அந்த இலக்குகள் சார்ட் அவுட் பண்ணப்பட்டு ப்ரியாரிட்டைஸ் பண்ணப்பட்டு அந்த செயல் தானா நடக்கும். இது மூளையோட வேலை, அதிர்ஷ்டத்தோட வேலை கிடையாது. பிரபஞ்சம்ன்றது தனியா எங்கேயும் ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஜெக்ட் கிடையாது. நம்ம பிரெயின்ல தான் இருக்கு அந்த சிஸ்டம். நீங்க எழுதுற விஷயம் அந்த இலக்குகள் திரும்ப திரும்ப எழுதுறீங்களா, இலக்கு நம்பர் ஒன்னு, இலக்கு நம்பர் டூ, இலக்கு நம்பர் த்ரீ, இது திரும்ப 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 மைண்ட்ல போய் ஃபிக்ஸ் ஆகும். அப்புறம் நீங்க போடுற செயல்களை எல்லாம் அதுக்கு ரிலேட் பண்ணும். ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க பண்ற, நீங்க பேசுற வார்த்தைகள், நினைக்கிற எண்ணங்கள், செய்யற செயல்கள் எல்லாமே அதுக்கு ரிலேட்டடா இந்த பிரெயின் பண்ணும். இந்த அட்டகாசமான சிஸ்டம் இருக்கு, புரிஞ்சுங்க. இந்த பிரபஞ்ச படைப்புன்றது நம்ம கை காலு பிரெயின் யோசிங்க. உலகத்தின் பல சூப்பர் கம்ப்யூட்டர், நீங்க ராக்கெட் சயின்ஸ் எல்லாமே பண்ணிட்டான் ஒரு மனுஷன். அது காரணம் என்ன? பிரெயின். அந்த பிரெயின்ல இருக்க ரா சிஸ்டம். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பெரிய பெரிய மிகப்பெரிய விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எழுத ஆரம்பிச்சிருவீங்க. இதை சொன்னா நடக்குமா? சொன்னாலும் இந்த ரா சிஸ்டம் நடக்காது. எழுதும் போது மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா அந்த எழுத்தை நம்ம பார்க்குறோம், அந்த மைண்ட் வந்து கேப்சர் பண்ணுது. It's like a camera, right? நம்மளோட கண்கள் பார்க்குது, மூளை கிரகிக்குது, அதை எழுதணும். சொல்லும் போது வாய் வார்த்தையா சொல்றோம், மறந்துடுறோம். ஏன்னா நிறைய வார்த்தைகளை கேட்கிறோம், நிறைய வார்த்தைகளை பேசுறோம். கேட்கறது நிறைய, பேசுறது அதை விட அதிகமா. அப்ப என்ன ஆகும், அந்த பிரெயின் வந்து கேப்சர் பண்ணாது. ஆனா எழுத்துக்குன்னு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கு, அதை புரிஞ்சுங்க. அதனால ஃபர்ஸ்ட் என்ன வேணுன்றதை தெளிவா எழுது. ரெண்டாவது, இந்த இடத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, உங்களோட மைண்டுக்கு பின்னாடி, இன்னொன்னு உங்க மைண்டுக்கு முன்னாடி. அது என்ன மைண்டுக்கு பின்னாடி? மைண்டுக்கு பின்னாடி இப்போ ஒரு இலக்குகளை செட் பண்ணிட்டீங்க, நிறைய கோல்ஸை போட்டீங்க, சரியா? இப்போ மைண்டுக்கு முன்னாடி எப்படி இலக்கை கொண்டு போய் வைக்க முடியும்? இலக்குகள் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, மைண்டுக்கு பின்னாடி வரிசையா எழுதி வச்சாச்சு, அதை சார்ட் அவுட் பண்ணியாச்சு, ப்ரியாரிட்டைஸ் பண்ணியாச்சு. ஆனா முன்னாடி எப்படி? இதற்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, விஷன் போர்டு. அந்த ஏதாவது ஒரு டூல்ஸை முன்னாடி வைங்க. ஒரு கார் படமோ அல்லது ஒரு வீட்டோட படமோ நிறைய பணப்படமோ அதை மாட்டி வைங்க.
ஒட்டி வைங்க. அடுத்தது உங்க மொபைல்ல அந்த மாதிரியான வீடியோஸை எடுத்து பாருங்க. லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட வந்து உங்க மொபைல் எடுத்து பாருங்க. ஒரு டெஸ்க்டாப்பா உங்களோட காரியோ ஒரு உங்க வீடியோ, கனவு காரியோ கனவு வீடியோ வைங்க. அடுத்தது இதை பண்ணிட்டீங்களா, இப்போ மைண்டுக்கு பின்னாடி இலக்குகளை எழுதணும். அது வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணியாச்சு, சார்ட் அவுட் பண்ணியாச்சு. முன்னாடி என்ன பண்ணோம், விஷன் போர்டை வச்சுட்டோம். நம்ம பார்க்குறோம், திரும்ப திரும்ப பார்க்குறோம். கண்ணுக்கு ஒரு பவர் இருக்கு, அப்படியே கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அடுத்தது இப்போ கண்ணை மூடுங்க. இதை எப்போ செய்யணும் அப்படின்னா, நான் சொல்லி தர்றது காலையில நாலு டு நாலு இருபது பண்ணணும். பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும். இதை நான் தங்க நேரம்னு சொல்றேன். தங்க நேரம்னா என்னன்னு தெரியாதவங்க கீழே இருக்க லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி பாருங்க, தங்க நேரம் என்னன்னு தெரியும். அந்த தங்க நேரத்துல நாலு டு நாலு இருபது உட்காந்து கண்ணை மூடி ஒரு சப்பரங்கள் போட்டு நல்லா அகல கால் விரித்து முதுகு தண்டு கோணம் நேரம் உட்காந்து மூன்று முறை மூச்சை வெளியில விட்டு உள்ள இழுத்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு லூஸான இன்னர் லூஸான ட்ரெஸ் போட்டுருக்கணும். அந்த நேரம் ஃப்ரீயா இருக்கணும் உங்க உடம்பு மனசும். அப்ப என்னென்ன ப்ரையாரிட்டைஸ் பண்ணீங்களோ அந்த இலக்குகளை மூன்று முறை சொன்னேன் இல்லையா, அந்த மூன்று முறை எழுதுறீங்க, அதை மைண்டுக்குள்ள கொண்டு வாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சார்ட் அவுட் பண்ணியாச்சு, ப்ரையாரிட்டைஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதை கண்ணை மூடி அந்த இலக்குகளை நம்ம நினைக்கிறோம். எப்படி நினைக்கிறோம், என்ன இலக்குகள் எழுதணுமோ அதை அப்படியே மைண்டுக்குள்ள கொண்டு வரோம். ஒரு பியூட்டிஃபுல்லான வீடு, ஒரு வில்லால, ஒரு ஈஸியார் மாதிரி இடத்துல, எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. ஒரு morning four to four thirty five o'clock விடிஞ்சு விடியாத நேரம், உங்களோட வீட்டில இருந்து அப்படியே பால்கனிலேருந்து பார்க்கும்போது அந்த கடலோட அலைகள் தெரியுது. எவ்வளோ அழகா இருக்கு, ரம்யமா இருக்கு. எவ்வளோ நம்மளை தவிர மற்ற மனிதர்கள் எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கோம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு போர்ஷான ஏரியாவில் ஒரு காமா பசிபிக்கா எவ்வளோ அழகான லைஃப் ஸ்டைல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. அப்படியே முன்னாடி பார்க்குறேன், நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின என்னோட ஃபேவரட் கார், என்னோட ட்ரீம் கார் நிற்கிது. அதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இதை முத முதல்ல வாங்கணும்னு நினச்சி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு அந்த ஷோரூமில் போய் பார்க்கும்போது, அதை முத முத ஸ்டேரிங்கை தொடும்போது, அதை ஓட்டி ரோட்டில் காரை இறக்கும்போது, ஹாப்பி மோட்டரிங் எல்லாரும் கை தட்டி அந்த காரை நான் என் வீட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தும் போது, ச்சே, வீட்டுக்கே பார்த்து செஞ்ச மாதிரியான ஒரு காரு. இந்த மாதிரி ஒரு ஈஸியாக டிரைவ்ல நமக்கு பிடிச்ச மனுஷங்களோட ட்ராவல் பண்ணும்போது இந்த உலகத்திலேயே பிரபஞ்சம் கொடுத்த பொக்கிஷமான நாட்கள், இந்த கிஃப்டை நினச்சி பார்க்குறேன். எவ்வளோ கிடைச்சிருக்குல்ல, அழகான வீடு, சூப்பரான ஒரு ஃபேமிலி, பியூட்டிஃபுல் கார், எவ்வளோ விஷயங்களை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. ஒரு காலத்தில் நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி இருக்கேன், எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர், பணம் இல்லாத தன்மை, கடன், இன்னைக்கு எல்லாமே என் வாழ்க்கையில எடுத்துட்டு ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை எனக்கு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி சொல்கிறேன். இன்னும் நிறைய நான் சம்பாதிக்கணும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் அடையணும், நிறைய பேருக்கு நான் செய்யணும். இந்த மாதிரி கனவு வீடு, கனவு கார் எல்லாம் வாங்குறதுக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இதை ஒரு மெடிடேஷன் ப்ராசஸ் மாதிரி நினைங்க.
மெடிடேஷன்ல தான் அந்த விஷுவலைசேஷனை கொண்டு வரணும். கண்ணை மூடி உட்காந்து நம்ம ஒன்றை காட்சிப்படுத்தும் போது அது நடக்கும். கண்ணை மூடி உட்காந்துருக்கோம், நம்மளுடைய வார்த்தைகள் இல்லாம எண்ணங்கள் இல்லாம ஒரு எண்ணமற்ற ஒரு தன்மை தான் மெடிடேஷன் சொல்றோம். அந்த எண்ணமற்ற தன்மையில ஒரு எண்ணத்தை போடுங்க, அதுதான் விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துதல். இதை கண்ணை மூடி உட்கார்ந்து செய்யும் போது இது ஒரு சிஸ்டம், இது ஒரு ப்ராசஸ், இது ஒரு சயின்ஸ். இதை பண்ணும்போது நீங்க என்னென்ன உங்க லைஃப்ல நினைச்சீங்களோ, அது வீடா இருக்கலாம், காரா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். நடக்கும்னு நீங்க நம்பணும், நம்பி இதை செய்யணும். காலைல எந்திரிச்சிட்டோம், மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டோம், மெடிடேஷன் மாதிரி கண்ணை மூடி உட்காந்துட்டோம், விஷுவலைஸ் பண்ணிட்டோம், கோல்ஸை எழுதிட்டோம், சொல்லிட்டோம். ஆனா ஒண்ணு, இதையெல்லாம் சொல்லிட்டு நம்ம வந்து ஆக்ஷனை போடலைன்னா லா ஆஃப் ஆக்ஷன் இருக்கு, அதுதான் பாயிண்ட். லா ஆஃப் அட்ராக்ஷன் அல்ல, law of action. Law of action தான் அட்ராக்ஷனை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால என்னென்ன சொன்னனோ அதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஆக்ஷனை போடுறீங்களோ, இப்ப இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு தரணும்னு முடிவு பண்ணிடுச்சு, தர ரெடியா இருக்கு, அதை ஈர்க்க நீங்க ரெடியா இருக்கீங்க. எந்த அளவுக்கு இந்த பார்ட்டை நீங்க செஞ்சீங்களோ அதே லெவல்ல ஆக்ஷன் பார்ட்டியும் போட்டீங்கன்னா நீங்க நினைச்ச வீடு உங்களுக்கு கிடைக்கும், நினைச்ச கார் வரும், நினைச்ச பணம் வரும், நினைச்ச உறவுகள் வரும். இதை செஞ்சு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க சாம்பியன். See on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.